சமாதானமும் நம்ம அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இப்போது வந்திருக்கக்கூடிய பிரேக்கிங் நியூஸ் என்னன்னா, அமெரிக்கா வந்து ஈரானை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, மூணு அணு உலையம் இருக்கக்கூடிய இடத்தை வந்து தாக்கியிருக்காங்க. நம்ம நேற்றே சொல்லிட்டு தான் இருந்தோம், ரெண்டு வாரம் கழிச்சு அடிக்க போறோம்னு சொல்லிட்டு அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப் சொல்லும் போதே இதே யுக்தியை தான் ஒவ்வொரு தடவையும் இவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி சொல்றாங்கனாவே நம்ம ஒரு கடந்த ரெண்டு மூணு நாட்களாகவே சொன்னோம், வெள்ளிக்கிழமை அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இல்லாட்டினா சனிக்கிழமை அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றோம். இப்போ பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை இரவு வந்து அடிச்சிருக்காங்க. காலையில் எந்திரிக்கும் போதே வரக்கூடிய தகவல் என்னன்னா, அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப் வந்து நாங்கள் வெற்றிகரமாக B two B two Spirit விமானங்களை கொண்டு போய் மூன்று இடத்துல இருந்து நாங்கள் தாக்குதல் பண்ணியிருக்கோம், அதுவும் முழு அளவிலான பாம்பையும் போட்டிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. முழு அளவுனா நாங்கள் வந்து எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டிருக்கோம்னு இருக்காங்க. இந்த பி டூ விமானம் தான் வந்து எப்படிப்பட்டதுன்னா முப்பது அடி ஆழத்துக்கெல்லாம் வந்து சென்று தாக்கக்கூடியதாக இருக்குது. அது வந்து இஸ்ரேல்கிட்ட இல்லை. இஸ்ரேல் வந்து ஆரம்பத்துலேருந்து வாங்க வாங்கன்னு கூப்பிட்டதே இந்த ஒரு விமானத்துக்காக தான். அதை கொடுங்க, அதை வந்து கொண்டு வந்து அடிங்க, எங்கனால வந்து பங்கர் பிளாஸ்டர் போட்டாலும் அவங்களுடைய அணு ஆயுதம் இருக்கிற இடம் வரையும் போய் சேர முடியல, நீங்க வாங்கன்னு இருக்காங்க. மூன்று இடங்கள் இஸ்பஹான், ஃபர்டோ, நட்டான்ஸ் மூன்று இடங்கள்ல தாக்கியிருக்காங்க. மற்ற எந்த இடத்த பத்தி இன்னும் டீட்டெயிலாலாம் வந்து தகவல் வரல. அவங்க சொன்னதே நாங்கள் இந்த மூன்று இடத்துல தாக்கியிருக்கோம்னு மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. அந்த மூன்று இடத்துல வேற முழுசா வேற தாக்கியிருக்கோம்னு வேற சொல்லியிருக்காங்க. இதே சமயத்துல நாங்கள் தாக்குதலை வெற்றிகரமாக முடிச்சிட்டோம், நாங்கள் இஸ்ரேலுக்காக சப்போர்ட்டிவா இறங்கியிருக்கோம்னு சொல்லிட்டு it is time for peace அப்படின்னு இருக்காங்க. இவங்க போய் அடிச்சு போட்டு டைம் ஃபார் பீஸ்னா என்ன அர்த்தம்? அமைதிக்கான நேரமாமா. அமைதிக்கான நேரத்துக்கு எதுக்கு இவங்க போய் அடிச்சாங்க? அமைதி வேண்டாங்கிறதுக்காக தான் இவங்க அடிச்சிருக்காங்க. தொடர்ச்சியாக வந்து ஈரான் சொல்லிட்டு இருக்கு, அமெரிக்கா நீங்க வந்தீங்கன்னா உங்களுடைய ஒவ்வொரு நிலையங்களும் குறிவைக்கப்படும் இருக்காங்க. ரஷ்யா என்ன சொல்லியிருக்காங்க, வரக்கூடாது நீங்க ஈரான் அடிக்கிறது அப்படிங்கிறது வந்து நாங்களே வந்து உள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு இருக்காங்க. சைனாவாகட்டும், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வடகொரியான்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஒரு பக்கம் ஈரான் பக்கம் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக நிறைய வார்னிங்கை அமெரிக்கா கொடுத்துட்டாங்க. யாரும் நேரடியாக பிரச்சனைக்குள்ள குதிக்காட்டினாலும் சரி, ஈரானுக்கு பக்க பலமா இருந்து என்ன செய்யணுமோ அதை வந்து செஞ்சுட்டு தான் இருந்தாங்க. இன்னும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனை பெருசா தான் போயிருக்கு. ஈரானுடைய அணு உலையத்துலலாம் வந்து பாத்தீங்கன்னா ரஷ்யாவுடைய பார்ட்னர்ஷிப்பும் இருக்குது. அதை வந்து ரஷ்யாவே நேற்று வந்து அறிவிச்சிருந்தாங்க. நாங்கள் அந்த இடத்துல என்ன பண்ணிட்டு இருக்கோம், இருபது வருஷமா டீலிங்லாம் போட்டுட்டு இருக்கோம், எங்களுக்குள்ள அக்ரிமெண்ட் இருக்குது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இன்னும் இரண்டு கூட ஓப்பன் பண்ணலான்னு இருக்கோம் ஃபியூச்சர்ல, அதை தாக்கிராதீங்க. அங்கிருந்து வரக்கூடிய கரண்ட்டை வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஈரான் மக்களுக்காக ஈரான் யூஸ் பண்ணுது, அங்கிருந்து வரக்கூடிய எரிபொருளை வந்து ரஷ்யா எடுத்துட்டு இருக்குன்னுலாம் வந்து நம்ம நேத்தே சொல்லியிருப்போம் ஒரு அணு உலையத்தை பத்தி டீட்டெயிலா. அந்த இடமெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தாக்குதல் நடத்தி வச்சிருக்காங்க. அதனால இந்த தடவை ரஷ்யா என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறக்கூடிய ஒரு பெரிய சஸ்பென்ஸை வேற கிரியேட் பண்ணியிருக்குது. ஈரான்ல இருந்து இப்ப என்ன தகவல் வருது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த தகவல்லாம் வந்துட்டு இருக்கு. பிரேக்கிங் நியூஸ்ல ஈரானுடைய ஊடகங்கள் என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்காவுடைய அதிபர் வந்து பொய் பேசுறதே ஒரு பொழப்பா வச்சிருக்காரு, அவங்க தாக்குதல் பண்ணிருக்கலாம், ஆனா அந்த இடத்துல இருக்கக்கூடிய அணு ஆயுதம் உற்பத்திக்கு தேவையான எல்லா பொருளையும் நாங்கள் இடம் மாத்திட்டோம், அதனால நீங்க தாக்குதல் செஞ்சதை கொஞ்சம் வந்து என்ன பண்ணுங்க, சோதிச்சு பாருங்க, மதிப்பிட்டு பாருங்க, அந்த இடத்துல அதெல்லாம் இருந்துச்சா அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு ஈரானுடைய அரசு தொலைக்காட்சியில இப்படி ஒரு தகவல் வருது. ஈரானுடைய அரசு தொலைக்காட்சியில தகவல் வருதுன்னா ஈரானுடைய கவர்மெண்ட் தான் வந்து அதை சொல்றாங்கன்னு அர்த்தம். பார்க்கலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து எதிர்பார்த்திருப்பாங்க ஈரானு, அமெரிக்கா வருவான் அவன் வந்து அடிப்பாங்கிறது அவங்களுக்கு தெரியும் ஆரம்பத்திலேயே. அதுவும் வந்து அணு ஆயுதம் உற்பத்தி செய்யக்கூடிய மூன்று இடத்துல தான் அவன் அடிப்பாங்கிறது முன்னாடியே தெரிஞ்சதுதான். அந்த இடத்த தான் இஸ்ரேல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கடந்த ஒரு வாரமா அடிச்சுட்டே இருக்கிறாங்கும் போது அமெரிக்காக்காரன் வந்தாலும் அதை தான் அடிப்பான்னு தெரியும். சும்மா சாதாரணமாக பொதுமக்கள் மேலே தாக்குதல் செய்யறது, கூட்டத்தில் வந்து அடிக்கிறது, இதெல்லாம் யார் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் பண்ணிப்பாங்க. அங்கே இருக்கக்கூடிய தலைவர்களை கமாண்டர்களை எல்லாம் அடிக்கிறதெல்லாம் இஸ்ரேல் பண்ணிப்பாங்க. அங்கே முக்கியமாக இருக்கிறதே அந்த அணு ஆயுதம் உற்பத்தி செய்யக்கூடிய இடத்த வந்து தகர்க்கிறது தான். அதுக்கு யார் வருவானா அமெரிக்காக்காரன் வருவான்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து ஈரான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தாங்க. முதல் தடவை வந்து போன வாரம் தாக்குதல் நடத்தப்பட்ட போது வியாழக்கிழமை நைட் அடித்தாங்க. வெள்ளிக்கிழமை காலையில் நம்ம எந்திரிக்கும் போது இஸ்ரேல் அடிச்சிருச்சு அப்படிங்கக்கூடிய ஒரு தகவல் நமக்கு கிடைச்சிருக்கும். அப்போ தாக்குதல் வந்து நடத்தப்பட்ட போது கூட நிறைய ஃபெயிலியர் இருந்துச்சு. ஆனால் அவன் எப்போ உள்ளே வந்தானோ அதோட முடிஞ்சு போச்சு. ஈரான் வந்து அலர்ட்டாக தான் இருந்துட்டு இருக்காங்க. இப்போ ஒரு வாரம் தள்ளி தான் வந்து தாக்கியிருக்காங்க. போன வாரம் வியாழக்கிழமை நைட் அடிச்சதுக்கு இந்த வாரம் சனிக்கிழமை நைட்டு தான் இவங்க வந்திருக்காங்கங்கும் போது அப்படின்னாவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு நாளைக்கு மேலெல்லாம் வந்து டைம் கிடச்சிருக்கு. அதுதான் வந்து ஈரான் வந்து தைரியமாக கூட அதை செஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுக்கு முன்னாடியே ஐஏஇஏலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்ஷன் வர பண்ண வரும்போதெல்லாம் சொல்லுவாங்க, நாங்கள் போய் உள்ளே போய் பண்ண வரும்போது எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய அணு ஆயுதம் உற்பத்தி செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் என்ன பண்ணிடுறாங்க, ரஷ்யாவுக்கு இன்னும் வந்து பக்கத்தால் இருக்கக்கூடிய அண்டை நாடுகளுக்கு ஈரான் கொண்டு போய் அனுப்பி வச்சிடறாங்க சேஃபா, நாங்கள் போய் பார்த்தோம்னா கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கக்கூடிய ஒரு மனக்குமரலையும் வச்சிருந்தாங்க ஆரம்பத்திலேயே. இந்த மாதிரிலாம் இருந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்துல அப்படிலாம் அமைக்க முடியும்னா அப்படிலாம் அனுப்ப முடியுங்கிறது உண்மையா இருந்தா இப்ப போற ஆரம்பிச்சப்ப அனுப்ப முடியும் இல்லை, ஈஸியா அனுப்பியிருப்பாங்க. பார்க்கலாம். ஏன்னா வந்து இப்படி ஒரு தகவலும் வந்துட்டு இருக்கு. கண்டிப்பா அங்கே அழிவு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கக்கூடிய தகவல் வந்தா அதையும் நம்ம தெரிவிக்கலாம். முதல் கட்டமா இப்ப பிரேக்கிங் நியூஸ் தான் போயிட்டு இருக்கு. ஒன்று, ட்ரம்ப் வந்து நாங்கள் அடிச்சிட்டோம், மூணு இடத்துல அடிச்சிட்டோம், அது வெற்றிகரமாக அடிச்சிட்டோம், இஸ்ரேலுக்காக அடிச்சிட்டோம், இனிமேல் நம்ம வந்து அமைதிக்கான நேரத்தை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு இருக்காங்க. நீங்களாம் அமைதியெல்லாம் வந்து எதிர்பார்க்க முடியாது. அது எப்படி போய் அடிச்சு போட்டு டைம் ஃபார் பீஸும்பிங்க, அவன் இனிமேல் தான் வந்து பீஸ் பீஸ் ஆக்குவான். ஈரான்காரன் இனி சும்மா விட மாட்டான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டம் வெறியாட்டம் ஆடாமல் போக போறதில்ல. அதுவும் அமெரிக்காவுக்கே வலிக்கிற மாதிரியான ஒரு வெறியாட்டத்தை கண்டிப்பாக வந்து ஆடதான் போகிறாங்க. ஆனால் வந்து அமெரிக்கா தரப்புலேருந்து இந்த ஒரு செய்தி மட்டும் வந்திருக்குது, நாங்கள் மூணு இடத்துல தாக்கிட்டோம், இனி எல்லாம் முடிஞ்சு போச்சு, அமைதியை பார்க்கலான்னு இருக்காங்க. ஆனால் ஈரானுடைய தொலைக்காட்சியில் நீங்கள் இப்போ ஏன் பேசிகிட்டு இருப்பீங்க எப்பயுமே, கொஞ்சம் நீங்கள் செஞ்ச இடத்துல வந்து மதிப்பீடு விட்டு பாருங்க, அந்த இடத்துல என்னதான் இருந்துச்சுன்னு நாங்கள் ஏற்கனவே என்ன பண்ணிட்டோம், எல்லாம் இடம் மாற்றிட்டோம்னு சொல்லியிருக்காங்க. இது வரையும் தான் வந்து பார்த்தீங்கன்னா தகவல் வெளியே வந்திருக்கு முதல் கட்டமாக. மற்றபடி வந்து ஈரான் உண்மையாலுமே அழிவை தழுவி இருக்கா, அந்த இடத்துல என்ன இருந்துச்சு, அணுக்கசிவு ஏற்பட்டிருக்கா, பதிலுக்கு ஈரான் எப்போ அடிக்க போகிறாங்க? கண்டிப்பாக அந்த பதிலுக்கு அடிக்கிறது மட்டும் சொல்ல மாட்டாங்க ஈரானு, அடித்ததுக்கு பிறகுதான் தெரியும். ஆனால் வந்து அங்கே என்ன நஷ்டம் ஏற்பட்டிருக்கு, பொதுமக்கள் எல்லாமே காலி செய்யப்பட்டு விட்டாங்கன்னு சொல்லிட்டு இப்போ சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம நேற்று கூட சொன்னோம், மூன்று இடத்துல இருந்து பொதுமக்கள் வந்து காலி செய்யப்பட்டுட்டே இருக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய தகவலை நம்ம சொல்லியிருந்தோம்ல. அந்த மாதிரி வந்து பொதுமக்கள்லாம் காலி செய்யப்பட்டு விட்டாங்களா, அந்த இடத்துல பொதுமக்களுக்கு பாதிப்பு இல்லையா, என்னெல்லாம் வந்து ஈரான் ஏற்கனவே வந்து செஞ்சு வச்சிருந்திருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஆனால் இந்த பி டூ பாம்பரை கொண்டு வந்து போடுவாங்கங்கிறது எல்லாரும் எதிர்பார்த்தது தான். இஸ்ரேல் வந்து பகிரங்கமாகவே கூப்பிட்டுட்டு இருந்தாங்க, அதுதான் எங்களுக்கு வேணும், அதுதான் முப்பது அடி ஆழத்துக்கு போய் தாக்குன்றாங்க. ஏன்னா முப்பது அடி ஆழத்துக்கு அப்புறம் போய் தாக்கும் போது தான் என்ன ஆகுது, அணு உலையங்கள் எல்லாம் வந்து தாக்க முடியுது. அதே வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலோடதெல்லாம் வந்து அட்டாக் பண்ணுறதுங்கிறது ஒரு சாதாரண தாக்குதலாக இருக்கிறனால எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் தான் இருந்துட்டு இருந்துச்சு. இதுக்கு நடுவில் ரஷ்யா வார்ன் பண்ணும்போதே சொல்லியிருந்தாங்க, அதை நீங்கள் செய்யறது அப்படிங்கிறது ரூல்ஸுக்கே அப்பாற்பட்டது. எப்படி ஒரு அணு ஆயுதத்தை உருவாக்கக்கூடாது, அணு ஆயுதத்தை கொண்டு போய் இன்னொரு நாட்டில் தாக்கக்கூடாதோ அதே மாதிரி அணு ஆயுதம் இருக்கக்கூடிய இடத்துலையும் என்ன பண்ணக்கூடாது, தாக்குதல் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதை வந்து அமெரிக்காவுக்கு ரஷ்யா வந்து வார்ன் பண்ணியிருந்தாங்க. அது ஒரு நியாயமான ஒரு விஷயம் கூட. ஏன்னா அணு ஆயுதம் போட்டால் என்ன நடக்குமோ அதுதான் அணு ஆயுதத்தின் மீது குண்டு போட்டாலும் நடக்கும். அப்போ நீங்கள் அணு ஆயுதத்தையே போட்டதுக்கு சமமாயிரும்னு சொல்லிட்டு ரஷ்யா சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இவங்களெல்லாம் கேட்கறக்கு ஆள் இல்லை. இதுக்கு முன்னாடி ஹிரோசிமா நாகசாக்கி மேலே போட்டாங்க, போட்டதே அமெரிக்கா தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தான் இதுவரையும் வந்து அணு ஆயுதத்தை வச்சுட்டு இருக்காங்க, மற்ற நாட்டை வந்து வச்சுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு வற்புறுத்திட்டு இருக்காங்க. அப்போ இவங்க போடுறதா ரூல்ஸோ தவிர இவங்க அணு ஆயுதமே போட்டாலும் கூட யாரும் போய் இவங்களை கேட்க முடியாது. கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல இருக்கிறதே அமெரிக்கா தான். அதனாலதான் இஸ்ரேலுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா அமெரிக்காவுடைய சப்போர்ட்டே கிடைச்சிருச்சுங்கிறதுனால எல்லை இல்லாமல் அத்துமீறி வந்து செயல்களில் ஈடுபட்டு இருக்காங்க. இதெல்லாம் முதல் கட்டமாக வந்திருக்கக்கூடிய தகவல் தான். பொறுத்துருங்க, நம்ம வந்து அடுத்தடுத்து வந்து என்னென்ன இழப்புகள் ஏற்பட்டிருக்குன்னு மட்டும் சொல்லலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா இஸ்பஹான், நட்டான்ஸு, ஃபர்டோ மூணு இடத்துல மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா தாக்கப்பட்டதாக இப்போ சொல்லியிருக்காங்க. நம்ம மேலும் அதிகமான தகவலை கொண்டு வந்து அடுத்த ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.